என் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ நினைப்பது போல் உன்னுடைய துணை இல்லை தங்கமே. உன் துணையின் நிஜ சுய ரூபம் இன்று தான் எனக்கு தெரிந்தது. அவருடைய எண்ணம் என்னவென்று இன்று தான் எனக்கே புரிந்தது. இந்த உலகில் இன்னும் உன் அருகில் கூடவே இருந்து நம்பிக்கை கொடுத்த மாதிரி காட்டிக்கொண்டு பின்னால் குழி தோண்டுகின்றவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் உன் முன்னேற்றத்தை தடுக்க எவ்வளவோ முயற்சிகள் செய்யலாம், உன்னை கீழே விழ செய்யலாம் என்று எதிர்பார்க்கலாம். ஆனால் நினைவில் கொள் தங்கமே, உண்மையாய் நேர்மையாய் வாழ்ந்தவர்கள் தன் வழியில் வழித்தட மாறாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒருவரை யாராலும் நிரந்தரமாக கீழே தள்ள முடியாது. தற்காலிகமான சிரமம் வந்தாலும் மீண்டும் எழும் வலிமையை நான் தருவேன். அதற்குத்தான் உன் அப்பன் முருகன் இருக்கின்றேன். அதற்குத்தான் இந்த காலம் இருக்கின்றது. நியாயத்தை காப்பாற்றும் அந்த சக்தி ஒரு நாள் உனக்காகவே வெளிப்படும். உன் துணையின் சுய ரூபமும் அப்படித்தான் இருக்கின்றது. உன் கூடவே இருந்து கொண்டு உனக்கு கெடுதல் நினைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார். யார் யாரோ சொல் பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னிடம் வந்து சண்டை போடுகின்றார். இப்பொழுதுதான் அவருடைய சுய ரூபம் எனக்கு தெரிந்தது தங்கமே. உன்னுடைய வாழ்விற்கான சரியான காலம் உன்னை நோக்கி வருகின்றது. அந்த நேரம் வந்தவுடன் நீ செய்த எல்லா முயற்சிகளுக்கும் உன் பொறுமைக்கும் உன் நம்பிக்கைக்கும் நிச்சயம் விலை கிடைக்கும். உன்னை அடக்க நினைத்தவர்களுக்கே உன் உயர்வு பதிலாக இருக்கும். அந்த உயரத்தில் நீ நிற்கும் போது உன் வாழ்வின் அழகை எல்லோரும் பார்த்து வியந்து போவார்கள். ஆகையால் காத்திரு தங்கமே, நம்பிக்கை மட்டும் கைவிட்டு விடாதே. உன் காலம் வரும்போது உன்னை யாராலும் தடுக்க முடியாது. உலகத்தில் எது வந்தாலும் மாறாமல் இருக்கிறது என்றால் அது மாற்றம் மட்டுமே. ஆனால் எந்த ஒரு மாற்றமும் உன்னை சோர்வடைய செய்யக்கூடாது. ஏனெனில் நீ என்னை சோதிக்கும் அன்பு ஒருபோதும் மாறக்கூடாது தங்கமே. அந்த அன்பு தான் உன்னை காக்கும் காவலாக வாழ்க்கையின் ஒவ்வொரு படியிலும் உனக்கு வலிமையாக இருக்கும்.
உலகம் எவ்வளவு மாறினாலும் உன் அன்பு என் மீது நிலைத்து இருக்கிறது என்றால் நான் எப்போதும் உனக்கு பக்கமாய் இருப்பேன். இந்த உலகத்தில் மாறாத ஒன்று மாற்றமே தங்கமே. நிச்சயம் உன்னுடைய துணையும் யாரோ ஒருவரை பேச்சை கேட்டுக்கொண்டு தான் உன்னிடம் இப்படி நடந்து கொண்டு இருக்கின்றார். நிச்சயம் நான் மாற்றி காட்டுகின்றேன். ஒரு நொடி போதும், உன் துணையை திருத்தி உன்னுடன் நான் வாழ வைப்பேன். என் மீது மட்டும் நம்பிக்கை வை தங்கமே. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.